Guys, நாங்கள் எப்பயுமே நான் இங்கே நாங்கள் வந்து இந்த மாதிரி வீடியோவே எடுத்து இதுதான் ஃபஸ்ட் டைமாக நாங்கள் எடுக்கிறோம். ஸோ நாங்கள் ஆல்ரெடி இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வச்சுருந்தோமா, சூட்கேஸ் பாக்ஸ் இந்த மாதிரி வச்சுருக்கோம். அதனால சூட்கேஸில் ட்ரெஸ் எல்லாம் இருக்காதுன்னு நினச்சாதீங்க, இதுக்குள்ள கலர்ஸ் தான் இருக்குது. ஸோ வாங்க இதுக்குள்ளே என்னென்ன ஸோ இது வாங்க இதுக்குள்ளே என்னென்ன இருக்கலாம்னு பார்க்கலாம். ஆனால் வெயிட்டாக இருக்குது. ஆனால் இது வந்து என்னோட பர்த்டேக்கு கொடுத்தாங்க என்னோட சித்தி. Thank you. வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலி இதை வந்து எப்படி ஓப்பன் பண்ணணும்? ஆ ஃபஸ்ட்டு இப்படி எடுத்துட்டு இதை அப்படியே கீழே போட்டுட்டு, இதை எடுத்துட்டு அப்படியே கீழே போட்டுட்டு நான் மம்மா ஓப்பன் பண்ணிடுவோம். ஓகேவா?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன கலர் சொல்லு.
ஹாய், இங்கே பாருங்க. ஃபஸ்ட்டு இதுக்குள்ள நிறையா பென்சில்ஸ் இருக்கு. பென்சில்ஸ் இருக்கு, பென்சில் இருக்கு. நான் இதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கேன். இது இது இங்க பாருங்க, ஆல்ரெடி கலர்ஸ் இருக்குண்ணா. இது இது பண்ணாமல் விட்டுட்டேன்னா வாஷ் பண்ணாம அதனால சொல்லிட்டு இப்படி இருக்கு. நான் இப்போ வாஷ் பண்ணிடுவேன். இங்க பாருங்க, பெயிண்ட் மாதிரி கூட வருது. ஸோ இதில் வந்து என்னென்ன இதெல்லாம் கலர் பென்சில், இது வந்து பெயிண்ட். நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இதை எடுத்து வந்து இப்படி எடுத்து வந்து இப்படி இதை வந்து எப்படி எடுக்கணும்னா எடுத்து இப்படி வாங்க என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு நான் இப்போ வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இதெல்லாம் என்னதுன்னா கலர்ஸ். இதெல்லாம் என்னதுன்னா ப்ரஷ், ஒரு பென்சில் காய்ஸ், ஒரு பென்சில் இருந்துச்சு.
இன்னும் பென்சில் உடஞ்சிச்சுன்னு சொல்லு.
இன்னொரு பென்சில் வந்து இந்த மாதிரி ஆஃப் ஆஃபாக உடஞ்சிச்சு காய்ஸ். ஸோ அதனால் அந்த பென்சில் வந்து நான் யூஸ் பண்ணுறது கிடையாது. ஸோ இந்த பென்சில் மட்டும்தான் நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ இதெல்லாம் பென்சில்ஸ், இது எரேசர், ஷார்ப்னர். நெக்ஸ்ட் இது வந்து நெக்ஸ்ட் இது வந்து
பெயிண்ட் அடிக்கிற பாக்ஸ்
இந்த பெயிண்ட் இருக்குல்ல காய்ஸ், இந்த பெயிண்ட்டை வந்து அப்படியே வந்து இப்படி பண்ணிடலாம் காய்ஸ்.
தொடர்ந்து ஊற்றிடணும்னு சொல்லு.
இப்படி தொடர்ந்து பண்ணிக்கலாம். ஆனால் தொடர்ந்தா இதுக்குள்ள ஒரு பேப்பர் இருக்கும். அதுக்காகவே இங்க பாருங்களேன், ஒரு முள்ளு குத்துருக்குவாங்க. அந்த முள்ளை வச்சு குத்தி ஓப்பன் பண்ணிக்கலாம். அதுக்காக கொடுத்துருக்காங்க இல்லை கொடுக்கலையான்னு எனக்கு தெரியல, நான் அப்படி வச்சுக்கிட்டேன். நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். இது வந்து கலர்ஸ் பென்சில், இது வந்து பெயிண்ட் ப்ரஷ், இது வந்து பெயிண்ட் வச்சு இது பண்ணுறதுக்கு நான் அப்படியே இது பண்ணுவோம்ல அப்படின்னு நான் வந்து ஆக்சுவலாக எப்படி தெரியுமா நினச்சேன், பெயிண்ட் எல்லாம் எடுத்து இப்படி வச்சுக்கிட்டு அப்புறம் பண்ணலாம் அப்புறம் தான் நான் நினச்சேன். அப்புறம் தான் எங்கள் அண்ணா சொன்னார், இந்த பெயிண்ட் எல்லாம் வச்சு இதுக்குள்ள போடுறதுக்கு தான் வருஷம் வந்து இதெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா. சரி, இதில் வந்து அப்புறமேட்டு பென்சில், ஸ்கெச்சஸ், பெயிண்ட் பிரஷ், இந்த பெயிண்ட் கூட
Oil pastel
oil paste, oil paste,
ஒன்று எடுத்து காமிச்சு.
oil paste. நான் ஒவ்வொன்றா எடுத்து காமிச்சுட்டா. Pencil guys, colour pencil, brush guys, இந்த பிரஷ், இந்த பிரஷ் கூட இருக்கு. அப்புறம் இந்த பிரஷ் கூட இருக்கு. அப்புறமேட்டு இந்த பிரஷ் கூட இருக்கு காய்ஸ். இத்தனை பிரஷ், இத்தனை பிரஷ் காய்ஸ்.
இந்த இந்த கிட் வந்து செவன் ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு சொன்னேன்.
பிரஷ் இத்தனை கூட இருக்கு. ஸோ இத்தனை வச்சு நான் யூஸ் பண்ணிக்குவேன். இப்படி பண்ண மாட்டேனா தெரியல, ஆனால் நான் பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன்.
இந்த கிட் வந்து வர்ஷா, இந்த கிட் வந்து செவன் ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு சொன்னேன்.
ஆனா கலர்ஸ்ல மட்டும் செவன் ஹண்ட்ரட் கவர்
ருபீஸ்.
ஆனா ரூபீஸ் வந்து செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் கேர்ள்ஸ். மொத்தத்துல அதாவது இந்த
கலர்ஸ் மட்டும் one forty two one forty two.
One forty two colours இருக்கு. ஸோ வந்து நான் வந்து ஆக்சுவலாகவே நான் இது வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ அதாவது எனக்கு வந்து இதை வச்சு தான் பண்ணணும், இதை வச்சு தான் பர்த்டே கூட அவ்வளோ ஆச்சரியம். பட் என்னடா சித்தி, நான் கூட வாங்கி தரேன். நான் ஒரு நாளே கேட்டேன், சித்தி சித்தி நான் வந்து இந்த மாதிரி ஒன்று கேட்டோம்ல சித்தி, இருக்கா சித்தி? என் பர்த்டே காலையிலேயே கேட்டேன், இல்லை அப்படின்னாங்க. அப்புறம் நைட்டு பார்த்தா, நைட்டு டான்ஸ் கிளாஸ் முடிச்சுட்டு வந்து பார்த்தா அவ்வளோ சேல்ஸ் பண்ணி வச்சாங்க தெரியுமா? எனக்கே அப்படியே ஹாப்பி வந்துச்சு. ஆனால் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அங்கே ஆல்ரெடி பிரியாணி செஞ்சு வச்சாங்க, சாப்பிட்டோம் வந்தோம். எனக்கு பிடிச்ச மாதிரி எல்லா டிஷ்ஷும் பண்ணாங்க. அது எங்கள் மாமா செஞ்சாங்க. எங்கள் மாமா செஞ்சால் சூப்பராக இருக்கும் காய்ஸ். அதனால நான் வந்து எப்பயுமே பிரியாணி பிரியாணி பிரியாணிலே பிரியாணி. ஆனால் அது என்ன பிரியாணினா காளான் பிரியாணி, காளான் பிரியாணி அண்ட் சிக்கன் பிரியாணி காய்ஸ். அதில் தான் நாங்கள் வந்து ஃப்ரீயாக இருப்போம். ஆக்சுவலி நாங்கள் வந்து ஸ்கூலில் வந்து குரூப் ஃபோட்டோ எடுத்தோம். சுதீக்ஷா, பிரணத்தி, கவினிலா, நானு,
அமிகா,
வாமிகா, அப்புறமேட்டு வேதந்திகா, யாத்விகா,
சுடி சுடிச்சா. எங்கள் அண்ணன் வந்து யாத்திகாக்கு தொத்தாசினியும் பேசிக்காங்க.
வேற யாரும் தெரியல, வேற யாரு, யாழினி,
சுடிச்சா சுடிச்சா.
சுதீக்ஷா, யா, ஒரு பொண்ணு மட்டும் எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. ஸோ நான் வந்து அப்புறம் பார்த்துக்கிட்டு சொல்லிடுறேன். Bye guys.